ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை முக்கூடலுக்கு வந்து குளிக்க போவோம். அப்போ வந்து அங்கே வந்து கல்யாண மண்டபத்தில் வந்து அன்னதானம் வைப்பாங்க. இது வந்து மாதத்துல ஒரு தடவை தமிழுக்கு வந்து கடைசி அந்த வாரத்தில் அன்னதானம் வைப்பாங்க. அதனால் நாங்கள் அங்கே வந்து இங்கே வந்து சாப்பிடாம போயிடுவோம். வீட்டில் ச சமையல் எல்லாமே பண்ணிட்டு தான் செஞ்சுட்டு தான் போவோம். இருந்தாலும் வீட்டில் சாப்பிடாம அங்கே போய் ஒரு பிடி பிடிப்போன்ட்டு முக்கூடலில் போய் சாப்பிட போகிறோம். ஆனால் பயங்கர கூட்டமாக இருக்கும். குளிக்கிறதுக்கு வர்றவங்க எல்லாமே வெளியூர்லேருந்து வர்றவங்க எல்லாருமே அங்கே வந்து கட்டாயம் சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. எல்லாருக்குமே இலைன்னு போட்டாங்க, எனக்கும் இலைன்னு போட்டாங்க. நல்லா நல்லா தண்ணி தெளித்து ரெண்டு கூட்டு வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து முட்டைக்கோஸ் கூட்டு, இன்னொன்று வந்து வெண்டைக்காய் பச்சடி. எல்லாருக்குமே நல்லா ஆனால் கவனிப்பாங்க. என்ன வேணும் எது வேணும்ட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக கவனிப்பாங்க. எவ்வளோ நாளும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம வீட்டில் நம்ம கையால் சாப்பிட்றத விட வெளியில் போய் சாப்பிட்றது அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்கும். அவ்வளோ ஒரு எப்பண்டா போய் நம்ம அந்த அந்த நாள் வரும்னு எதிர் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பேன். ஒரு மாதத்துல கடைசி நாள். என்னோடய ஹஸ்பண்டுக்கும் இலை இலை போட்டு அப்புறம் கூட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. அவங்களும் வயிறு பசி. காலையில் டீ மட்டும் தான் நாங்கள் குடிச்சிருப்போம். சாப்பிட்றது வந்து அங்கே போய் தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதுவும் இந்த வாழை இலையில சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு செம்ம ஜாலியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து பிளேட்டில் தான் சாப்பிடுவோம். எங்கேயாவது இந்த கல்யாணம் இந்த மாதிரி அன்னதானம் அந்த மாதிரி சாப்பிட்றது தான் இலையில சாப்பிடுவோம். எல்லாருமே வருவாங்க, பயங்கர கூட்டமாக இருக்கும். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வ பயங்கர வயிறு பசி. சாம்பார் ஊற்றுறதுக்கு முன்னாடியே கூட்டை சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி அவங்க சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. எனக்கும் பயங்கர வயிறு பசி. எப்பண்டா சாம்பார் ஊற்றுவாங்க சாப்பிட்லான்னு எதிர்பார்த்தேன், சாம்பார் ஊற்றிட்டாங்க.
நானும் தான் சாப்பிட ஆரம்பித்தாச்சு. அந்த சாப்பாட்டில் அந்த சாம்பாரை மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அடடா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. ஏற்கனவே ஓசி சாப்பாடு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. அந்த கூட்டுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. சொல்லும்போது எனக்கு இப்போ கூட வாய் ஊறுது. அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் சாப்பாடு கூட்டு எல்லாமே. சிறுபருப்பு பாயசம், அதில் ஒரு முந்திரி பருப்பு, இது வந்து கொஞ்சம் மண்டலம் சேர்த்துருப்பாங்க சேர்த்துருக்காங்க. அந்த பாயசம் அதுக்கு மேலே அந்த சாப்பாடு, அதுக்கப்புறம் அந்த கூட்டு, அந்த பாயசம் ஒரு பிடி பிடிச்சிட்டு நல்லா ஜாலியாக செம சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அப்புறம் கை கழுவிட்டு அப்புறம் அப்படியே வெளில வந்தேன். சரி வெளில வந்து இது முன்னாடியிலேருந்து வீடியோ எடுத்தேன். அந்த நாங்கள் சாப்பிட்டோம்ல அந்த இடத்த. இதை வந்து முக்கூடல் ஆறு வாரம் வாரம் வந்துடுவாங்க. உண்மைக்குமே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எங்கே போய் எங்கேயுமே போக போகிறது கிடையாது. அந்த வாரத்தில் ஒரு நாள் அவ்வளோ ஒரு ஜாலியாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த தண்ணியை பார்க்கவே பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. நிறைய குட்டி குட்டி மீனாக ஃபுல்லாக அங்கேயும் அலைஞ்சிட்ருக்கோம். நாங்கள் துணி சோப்போடு எங்கள் கால்லாம் அப்படி கடிக்கும். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். தண்ணியை பாருங்கள், தண்ணியை எவ்வளோ ஒரு பளபளன்னு பண்ணுதுன்ட்டு. வெ வெளியூர்லேருந்து ஃபுல்லாக ஏகப்பட்ட கூட்டங்கள் வருவாங்க. நல்லா வாரத்தில் ஒரு நாள் லீவுன்னொன்னே அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். அந்த ஊர்க்காரங்களும் அது மாதிரி துணி சோப்படுறதுக்கு வருவாங்க. வாரத்தில் ஒரு நாள் வருவாங்க, டெய்லி வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கூட்டமாக தான் இருக்கும் ரொம்ப. என்னோடய ஹஸ்பண்ட் தான் அவங்க துணி சோப்பிடுதாங்க. அவங்க சோப்பு போட்டு தருவாங்க. நான் வந்து அந்த துணி நல்லா கும்மி அதுக்கப்புறம் அலசி அதுக்கப்புறம் கொண்டு கொண்டு அங்கே கொண்டு வைப்பேன். ஆனால் நல்லாயிருக்கும். வாரத்தில் ஒரு நாள்னோடனே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கல் வேறு கிடைக்காது இதில் வேறு. தண்ணி பயங்கர தண்ணி போகும். அந்த கல் கிடைக்காது. சில டைம் சில டைமில் ஒருத்தவங்க சோப்பு போட்டுட்டு இருப்பாங்க. அவங்க சோப்பு போட தட்டு நாங்கள் ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் நிற்போம். சில வாரத்தில் வந்து கல் ஃப்ரீயாகவே கிடைக்கும். உடனே போய் சோப்பு போட்டு சீக்கிரம் முடிச்சிருவோம். அவங்க வந்து துணி சோப்பு போட்டு மட்டும் தருவாங்க. மற்ற மீதி வேலை நான் தான். ஆனால் சோப்பு போடுறது கஷ்டம்தான். இருந்தாலுமே ரெண்டு பேருக்கும் அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். இந்த தண்ணி அப்படியே கைட்டை அப்படியே கோரி கோரி அப்படியே ஊற்றிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் சூப்பராக இருந்தது.
அப்படியே எல்லாத்தையும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். அந்த தண்ணி வந்து அந்த கரையிலேருந்து அப்படி மோதிட்டு மோதிட்டு பார்க்கறதுக்கு, அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அப்புறம் ஏதோ ஒரு ஊரில் கோயில் கூட நினைக்கேன். அப்புறம் இந்த அனுமார் சாமி அவங்க அந்த சாமி வந்து கொண்டு வந்தாங்க. அந்த தேர் எனக்கு அவங்களே தோளில் வச்சு அந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. தீர்த்த தண்ணி எடுக்க வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடி எல்லாமே இந்த ஒரு சின்ன சின்ன குடம் மாதிரி ஒரு மாதிரி கொண்டு போனாங்க. அவ்வளோ பேருமே அந்த அந்த தேர் இழுக்கிறத அதை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. கோயில் இந்த கோயில் தாங்க முக்கூடல் கோயில். இங்கே தான் நிறைய ஷூட்டிங் எடுப்பாங்க. அது மாதிரி நிறைய படம் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. ஜிவி பிரகாஷ், அப்புறம் நம்ம பிரபுதேவா சார், அவங்க எல்லாருமே நான் பார்த்துருக்கேன். நிறைய நடிகர்கள்லாம் நான் வந்துட்டு வந்துட்டு போவாங்க. படம் ஷூட்டிங் எல்லாமே எடுப்பாங்க இந்த ஊர்களில். அவ்வளோ ஒரு ஃபேமஸாக இருக்கும் அந்த முக்கூடலில். எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த சாமி அங்கே கொண்டு அந்த அந்த தேர் தேர் மாதிரி இருக்கிறது வந்து அப்படியே கீழே இறக்கி வச்சுட்டு தீர்த்த தண்ணி எல்லோரும் எடுத்துகிட்டு போனாங்க. எல்லாருமே இந்த கோயில் கூட அங்கே வந்து தான் தீர்த்த தண்ணி வந்து கொண்டு போவாங்க. அங்கேருந்து தான் கொண்டு போவாங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் வராங்க பாருங்கள். பைக்கில் வந்துட்டு போட்டுமா இருப்பாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் அந்த முக்கூடலில். நாங்கள் வீட்டில் துணி சோப்பு போடவே மாட்டோம். ஃபுல்லாக அங்கே தான் வருவோம். வாரத்தில் ஒரு நாள் இங்கே வந்து தான் சோப்பு போட்டு வச்சுட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக ஒரு ஜாலியாக இருக்கும். இது கோயில் முன்னாடி உள்ளது. நிறைய கடைகள்லாம் இருக்கும். பானிபூரி கடை இருக்கும், அப்புறம் ஐஸ்கிரீம், அப்புறம் நிறைய கடைகள்லாம் இருக்கும். சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. கோயில் கூடலாம் அவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்கும் அந்த கோயிலில் வருஷத்தில் ஒரு டைம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.